அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். நாகப்பட்டினம் அருகே காமேஸ்வரம் என்ற பகுதியில் விசிகவினர் வந்து ஒரு கொடியேற்றும் விழா ஒன்று நடத்தியிருந்தாங்க. இந்த விழா முடிஞ்ச உடனே வருவாய்த்துறை அதிகாரி, வட்டாட்சியாளர் இவங்க ரெண்டு பேரும் காவல்துறையோடைய துணையோடு அந்த கொடியை அகற்றியிருந்தாங்க. ஏன் அகற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் வந்து பெரும் அளவில் கொந்தளிச்சு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து எக்ஸ் வலைதளத்தில் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டிருந்தாரு. சரி, என்னதான் அவங்க அடங்க மறுத்திருக்காங்க, என்னதான் அத்து மீறி இருக்காங்க, என்னதான் திரும்பி எழுந்திருக்காங்க, என்னதான் திருப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில பார்க்க போறோம். நாகப்பட்டினம் அருகே காமேஸ்வரம்ன்ற பகுதியில் விசிகாவுடைய தொண்டர்கள், உறவுகள், பொறுப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கொடியேற்றும் விழா ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த விழா முடிஞ்ச உடனே வந்து அந்த பகுதியில் உள்ள மாவட்ட ஆட்சியாளர்கள், வட்டாட்சி அலுவலர்கள் காவல்துறையோட உதவியோட அந்த கொடி கம்பத்தை எடுத்து அகற்றியிருக்காங்க. ஏன் அகற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள், உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டிருந்தது. அந்த போராட்டத்தில் விசிகவினர்களுக்கும் காவல்துறைக்கும் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருந்தது. இந்த பதிவை வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருந்தாரு. அது என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, நாகப்பட்டினம் அருகிலுள்ள காமேஸ்வரம் என்னும் இடத்தில் அண்மையில் விசிக கொடியேற்றும் விழா வந்து நடைபெற்றது. அனுமதியின்றி ஏற்கப்பட்ட கொடியினால் வருவாய்த்துறை வட்டாட்சி அலுவலர் காவல்துறை உதவியினால் அக்கொடிகளை அகற்றியுள்ளனர். அக்கொடி பிற கட்சிகள் கொடி கம்பம் எப்படி நிறுவப்பட்டுள்ளதோ அப்படியே விசிக கம்பமும் நிறுவப்பட்டுள்ளது. சில அதிகாரிகள் வன்மத்துடன் விசிக கொடியை மட்டுமே அப்புறப்படுத்தியுள்ளார்கள். இந்த செயல் கண்டனத்துக்குரியது. விடுதலை சிறுத்தை கட்சி ஈடுபட்டுள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி துணை பொதுச் செயலாளருமான ஆளூர் ஷானவாஸ் தலைமையில் நூற்றுக்கணக்கான தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அண்ணன் வந்து ஒரு நேர்காணலும் கொடுத்திருந்தாரு. அது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டு பார்த்தோம்னா, இங்க உள்ள அதிகாரிகள் வந்து குறிப்பிட்டு அந்த வட்டாட்சியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் வந்து விசிகாவுடைய கொடி கம்பங்களை வன்மம் கொண்டு அந்த கொடி கம்பங்களை அகற்றுறாங்க. விசிகா கொடியை பார்த்தாலுமே சரி, விசிகாவுடைய நபர்களை பார்த்தாலும் சரி, கேஸு போடுறதா இருந்தாலும் சரி, கொடி கம்பங்களை அறுக்கிறதா இருந்தாலும் சரி, மற்றபடி வந்து ஆட்சி அதிகாரங்கள் வந்து சரியாக தான் இருக்கு. எப்படி தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் அவர்கள் வந்து சரியாக தான் இருக்காரு, அதற்கு கீழே உள்ள ஆட்சியாளர்கள் வந்து அதிகாரிகள் வந்து சரியில்லை, காவல்துறை வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு செஞ்சிருக்காரு. எப்படி சொல்றாருன்னா, ஒரு டிஎஸ்பி சரியா இருந்தாங்கன்னா அங்க ஒரு எஸ்பி சரியா இருக்க மாட்டேன்றாங்க, அங்க எஸ்பி சரியா இருந்தாங்கன்னா இன்ஸ்பெக்டர் சரியா இருக்க மாட்டேன்றாங்க, இன்ஸ்பெக்டர் சரியா இருந்தாங்கன்னா ஏட்டு சரியா இருக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புப்பட்ட அதிகாரிகள், தனிப்பட்ட அதிகாரிகள் சரியில்லை, அதனால தான் இங்க வந்து எங்க மேல வன்மம் இருக்கு, அங்க சாதிய ரீதியா எங்களை பார்க்கறாங்க அந்த அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இந்த பதிவை சொல்லியிருக்காரு.
விடுதலை சிறுத்தைகளிடம் மட்டுமே அதிகாரிகள் விதிமுறைகளை பேசுகிறார்கள். புதிதாக கொடியேற்றக்கூடாது, ரம்பம் வைத்து கொடிக்கம்பங்களை பிடுங்குவது, அறுப்பது போன்ற நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபட்டு வருவது வேதனை அளிக்கிறது.
அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு விஷயம் விளங்குதா இல்லை விளங்கவில்லையா இல்லை விளங்கியும் விளங்காதபடி நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இந்த தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இந்த வட்டாட்சி அலுவலர் துறையும் இந்த வருவாய்த்துறையும் அடங்கி இருக்குது. அவங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே தான் இந்த உடைய அரசு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்றது தெரியும் அண்ணனுக்கு தெளிவாக தெரியும். அது எனக்கு தெரியாது அப்படின்லாம் அவர் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அப்பேற்பட்ட அரசியல் ஆளுமை அவர். தமிழ்நாடு அரசியலிருந்து, இந்திய அரசியலிருந்து, அமெரிக்கா அரசியலிருந்து அவர் கரைச்சி குடித்தவர், அரசியல் ஆசானவர். அதனால வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் தெரியாமல் இருக்காரு. ஏன் நீங்க வந்து சொல்றீங்க இந்த காவல்துறை தான் எங்க மேல வன்மம் கொண்டு எங்க கொடிகளை வந்து அறுக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க? ஸ்டாலின் ஐயா கட்டுப்பாட்டில் தானே இருக்கு காவல்துறை அதிகாரியோடைய துறை. அவர்கிட்ட நீங்க டைரக்டாவே சொல்லாமே, விசிகாவை கொடியை பார்த்தாங்கன்னா அவங்க கட் பண்றாங்க, எங்களை பார்த்தாலே வழக்குகள் தொடுக்குறாங்க, எங்களுக்கு அவ பார்த்தாலே அவங்கள பிடிக்க மாட்டேங்குது, எங்க மேல வந்து ஒரு வன்மத்தை கக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெளிவா அவர்கிட்ட எடுத்து சொல்லாமே. அப்ப ஏன் இதை மூடி மறைக்க வேண்டிய காரணம் என்ன? தமிழ்நாடு அரசு மேல நம்பிக்கை இருக்குன்றீங்க, தமிழ்நாடு அரசு சமூக நீதி ஆட்சின்றீங்க. அப்படி சமூக நீதி ஆட்சியில எந்த இடத்துலயுமே உங்களை கொடி நடைய விட மாட்டேன்றாங்களே. திமுக ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பாஜக ஆட்சி நடக்கலையே. திமுக ஆட்சியிலேயே வந்து உங்க கொடி கம்பத்தை நட விடல அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு திமுகவில் சனாதனம் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா தோழமை சுட்டு செய்வீங்க. ஐயோ, அது தோழமை சுட்டு இல்ல, அது பெரிய முட்டு. அந்த மாதிரி அண்ணன் வந்து தோழமை சுட்டுல ஒன்று சொல்லுவார். என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, 100% திமுக கூட்டணியில நாங்கள் உடன்பாடோட தான் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லுவாரு. உடன்பாடு இல்லாம தானே இருக்கிறீங்க, ஏன் அங்க இருக்கிறீங்க, வெளியே வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அதற்கு அண்ணன் என்ன பதில் சொல்லுவாரு? நாங்க இருப்பது விசிகாவோட நலனுக்காகயா, எங்க கட்சிக்காக நலனுக்காகயா, திருமாவளவனின் நலனுக்காகயா? நாங்க இருக்கிறது மக்களின் நலனுக்காக.
தேசத்தின் நலனுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய உருட்டை உருட்டுவாரு. இவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த மக்களின் நலத்தை காப்பாற்ற முடியுமா, இல்லை இந்த தேசத்தின் நலனை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா அண்ணா அது காப்பாற்றவே முடியாது, டிஎம்கேவில் அதாவது திமுகவில் இருந்தாதான் காப்பாற்ற முடியும்னு சொல்றாரு. சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா மிகப்பெரிய சனாதனமான ஆட்சியே திமுக தான். அதற்கு எடுத்துக்காட்டு பல்வேறு இடத்துல பல்வேறு குற்றச்சாட்டுகளை என்னால் சொல்ல முடியும். எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, திரு திருமாவளவன் அவர்கள் வந்து கருணாநிதி அவர்கள்ட்ட எங்களுக்கு வந்து பொது தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, நீங்கள்லாம் பொது தொகுதி கேட்கலாமா, உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதா வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அது எவ்வளோ பெரிய தீண்டாமை அப்படின்னா, பொது வீதியில நீ நடக்கக்கூடாது, பொது கோயிலுக்கு நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன ஒரு அடக்குமுறையோ அந்த மாதிரி அடக்குமுறை தான் இந்த பொது தொகுதி நீங்களாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்ல. அப்ப நீங்களாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் உங்களை கேட்கும்பொழுது எந்த ரீதியில் அவர் கேட்டாரு, அது என்ன, அது சனாதனமா இல்லை சமூக நீதியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தான் இதுக்கு பதில் கொடுக்கணும்.
இதையெல்லாம் சகித்துக் கொண்டுதான், இதையெல்லாம் பொறுத்து கொண்டுதான் நாங்கள் கூட்டணியின் நலன் கருதி இயங்குகிறோம். அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் போல தொல்லை தருகிறார்கள்.
திமுகவில் இது மட்டும்தான் சனாதனமா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பல்வேறு சனாதனம் இருக்கு. அதுல அண்ணனுக்கு நடந்த சனாதனம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தேர்தலில் பிரச்சார வாகனங்களில் அண்ணனை கூட்டுட்டு போயிட்டு அவரோட தேர்தல் பிரச்சார தொகுதிகளில் மட்டும் பிரச்சாரத்தை பண்ணிட்டு மற்ற தொகுதிக்கு போகும்பொழுது, திருமாவளவன் அவர்களே நீங்கள் இங்கேயே காத்துருங்க, நாங்கள் போயிட்டு அந்த தொகுதியில் வாக்கு சேகரிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியிலேருந்து இறக்கி விட்டுட்டு போய் வந்த தொகுதிகள்லாம் இன்னமும் நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, தேர்தல் பிரச்சார மேடைகளில் கொடிகள் கட்டியிருக்கோம், விசிக கொடி, திமுக கொடி, கம்யூனிஸ்ட் கொடி. ஆனால் அதில் குறிப்பிட்டு விசிக கொடியை மட்டும் கட் பண்ணானே அது யாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்களா? அது யாரு? திமுக ஆளு. அப்போ அண்ணன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, தோழமை கட்சிகள் நம்மளை வந்து அடக்குமுறை செய்யும், அவமானப்படுத்தும், அசிங்கப்படுத்தும். ஆனால் வந்து நம்ம கட்சிக்காரர்களோ கட்சி தொண்டர்களோ ஆவேசப்படக்கூடாது, அடக்கமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கட்சிக்காரங்களை எல்லாரையும் அமைதிப்படுத்துனீங்களே, நாம இருக்குங்களாண்ணா? இந்த அளவுக்கு சனாதன கட்சிக்குள்ள நீங்க இருந்துகிட்டு மற்ற கட்சியெல்லாம் பார்த்தா யாரெல்லாம் திமுகவை பத்தி பேசுறாங்களோ அவங்கெல்லாம் சனாதன சக்திகள், RSSஇன் கூட்டணி, பாஜகவின் பின்னணி அப்படின்ட்டு பல்வேறு அவதூறுகளை வைக்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? நீங்களே சொல்லியிருக்கீங்க, நானும் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவன் தான், RSS சனாதனவாதிகள் எல்லாமே வந்து நமக்கு நட்பு சக்திகள் அப்படின்னு நீங்களே பேசியிருக்கீங்க. குறிப்பா நமக்கு அண்ணன் மேல என்ன விமர்சனம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இதே வந்து அதிமுக ஆட்சியில் வந்து இந்த மாதிரி கம்பங்கள் வந்து அகற்றப்பட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாதியவாதிகள், சாதியவாதி கையில் ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, அதனால வன்மம் கொண்டு நம்ம மேல வன்மத்தை கக்குறாங்க அப்படின்னு சொல்லி ட்விட்டர்லேயோ இல்லை பல்வேறு இணையதளங்கள்லையோ இல்லை செய்திகள் மூலயமா அண்ணன் வந்து நேரம் தெரிச்சிருப்பார் அப்படியே. ஆனால் திமுக ஆட்சியில் நடந்ததுனால என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, காவல்துறை அதிகாரிகள் வந்து சரியில்லை, வட்டாட்சி அலுவலர்கள் சரியில்லை, வருவாய்த்துறை அதிகாரிகள் சரியில்லை, அவங்கெல்லாம் சாதியவாதியாக இருக்கிறாங்க, விசிகாவை பார்த்தாலே வன்மத்தை கக்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த சனாதானம், இந்த அடக்குமுறையான பிம்பம், இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து இந்த டிஎம்கேயோட ஆட்சியில் தான் நடக்குது. ஏன் வந்து நீங்கள் ஸ்டாலின் ஐயா கிட்ட நீங்கள் சொல்லல? இதை ஏன் வந்து அவர்கிட்ட நீங்கள் கோரிக்கையாக வைக்கல? உங்களை தான் வந்து ஐயா நட்பு சக்தியாக பார்க்குறாருல, சமூக நீதி ஆட்சி தானே, நீங்கள் சொல்ல வேண்டியதானே, சொன்னீங்கன்னா அதை தீர்த்துருவார்ல. அண்ணன் எப்பெல்லாம் அடங்க மறுப்பாரு, அத்து மீறுவார், திமிரி எழுவார், திருப்பி அடிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, டிஎம்கேவுக்கு யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா, Dmk ஆட்சியை யாராவது சுட்டி காட்டினாங்கன்னா, டிஎம்கேவுக்கு யாராவது பங்க விளைக்கிற மாதிரி வந்தாங்கன்னா அண்ணன் வீறு கொண்டு எழுந்திருப்பாரு. இதே Dmk விசிகாவை ஏதாவது பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னா அமைதியா இருப்பாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டிஎம்கேவுக்கு அண்ணன் தோழமை சுட்டு இல்லை, அது திராவிடத்தின் முட்டு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.